Hello friends, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது 2023 வெளியான hunted mansion அப்படிங்கிற ஒரு கோஸ்ட் ஸ்டோரியை பற்றி தான். இதோட படத்தோட ஒன்லைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேய் இருக்குன்னே தெரியாம போய் ஒரு பங்களாக்குள்ள மாட்டிக்கிட்ட 6 பேர். அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அங்கே ஒரு பேய் இல்லை, 999 பேய்ங்க இருக்கு அப்படிங்கிறது. அந்த பேய்ங்க கிட்ட இருந்தெல்லாம் இவங்க எப்படி தப்பிச்சாங்க அப்படிங்கிறத ரொம்ப காமெடியாகவும் சஸ்பென்ஸாகவும் த்ரில்லிங்காகவும் கொண்டு போயிருக்கிறாங்க. ரொம்ப போர் அடிக்காம ஒரு மீடியமான படம் இது. வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாம இந்த படத்துக்குள்ள இப்போ போகலாம். Welcome to Jackulin's Fables and Crafts. நான் உங்கள் ஜாக்லின். கிரேசி மேன்ஷன் அப்படிங்கிற ஒரு பங்களாவுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக கேபியும் அவங்களுடைய பையன் டிரைவிஸும் போறாங்க. அந்த பங்களாக்குள்ள போனதுலேருந்து டிரைவிஸ் நிறைய அமானுஷ்யமான விஷயங்களை பார்க்கறான். தான் அம்மா கிட்ட அதை சொல்லவும் செய்யறான். முதல்ல நம்பாத கேபி அன்னைக்கு நைட்டுக்குள்ளாடியே அவங்களுக்கும் புரிஞ்சு போகுது நம்மளை மீறின ஏதோ விஷயம் இங்க இருக்குது அப்படிங்கிறத. ஸோ அந்த இடத்த விட்டு ஓடவும் செய்யறாங்க. ஆனா என்ன நடந்துச்சுன்னே தெரியல. அடுத்த நாள் அதே பங்களால இருக்கிறாங்க. தன்னால இந்த பங்களா விட்டு போக முடியாது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட கேபி ஹெல்ப்புக்கு ஒரு ஃபாதரை கூப்பிடுறாங்க. ஸோ அந்த ஃபாதரும் அங்க வராரு. ஆனா அவருக்கும் புரியுது தன்னால இதை தனியா மேனேஜ் பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டவரு இன்னொருத்தரை போய் மீட் பண்ண போறாரு. இவர் தான் நம்ம படத்தோட ஹீரோ பென். இவரோட மனைவி ஆலிசா. இவங்க ஒரு ஆஸ்ட்ரோபிசிஸ்ட். இவங்க கிட்ட ஒரு கேமரா இருக்கு. அதன் மூலமா பேய்ங்களை போட்டோ எடுக்கலாம். பென் வந்து தன் காதல் மனைவி ஆலிசா இறந்ததுக்கு அப்புறமா பேய் பங்களாவை சுத்தி காமிக்கிற வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஃபாதர் போய் பென்னை மீட் பண்றாரு. அவனை அந்த பங்களாவுக்கு கூப்பிடுறாரு. ஒரு போட்டோ எடுக்கணும் பேய்ங்களை அப்படின்னு சொல்றாரு. நிறைய பணம் தர்றதாவும் சொல்றாரு. இதை நம்பின பென்னு அங்க போகிறதுக்கும் ஒத்துக்கிறான். ஏன்னா அவனுக்கு பணம் கிடைக்கும்ல. அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது கேமரால பேட்டரி இல்ல அப்படிங்கிறது. இப்ப பேட்டரி இல்லைன்னு சொன்னா அந்த அம்மா கல்லாலே அடிக்கும்ல. அதனால போட்டோ எடுக்கிற மாதிரி சும்மா ஆக்டிங் கொடுக்குறான். அப்படி கொடுத்துட்டு இருக்கும்போது கேபியும் டிரைவிஸும் அங்க நடந்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. இதை எதையுமே பென் நம்பல. அப்படி நம்பாம இருக்கும்போது செவத்துல ஒரு போட்டோவை பாக்குறான். அந்த போட்டோ இவனையே பாக்குற மாதிரி இவனுக்கு ஃபீல் ஆகுது. பட் இருந்தாலும் இதெல்லாம் நம்மளுடைய மனம் பிரம்ம தான், இதெல்லாம் நம்ம நம்ப கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறான். போகும்போது சொல்லிட்டு போறான், இந்த வீட்டுல எதுவுமே இல்ல, நீங்க பயப்படுற மாதிரி கோஸ்ட் எதுவுமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். வீட்டுக்கு போன பென் நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது அவன் மேல தண்ணி சுத்துற மாதிரி ஃபீல் பண்றான். எழுந்து பாக்குறான். எழுந்து பார்த்தா வெளியில ஒரே சத்தம். தான் கடல்ல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் அவனுக்கு வருது. ஸோ அவன் கதவை திறந்து பார்த்தா ஃபுல்லும் வெள்ளம். அதாவது அந்த வீடு அந்த கடல் மேல மிதக்கிற மாதிரி அவன் ஒரு காட்சிய பார்க்கறான். பட் ஆனா என்ன நினைச்சுக்கிறான்னா, இதெல்லாம் ட்ரீம்ஸ்ல வர்றது, இதெல்லாம் நம்ம நம்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் தூங்கிடுறான். ஸோ நெக்ஸ்ட் டே என்ன பண்றான், வெளியே கிளம்பி போறான். வெளியே கிளம்பி போன பென் வீட்டுக்கு வரும்போது அந்த வீடே வெள்ளத்துல மிதக்குது. அந்த கேப்டன் பேய் அந்த செவத்துல பார்த்தான் இல்லையா, அந்த பேய் அவனை அந்த மேன்ஷன் ஹவுஸ்குள்ள போக சொல்லி மிரட்டுது. ஸோ இவனும் என்ன பண்றான், அந்த வீட்டுக்கு மறுபடியும் போறான். போய் எல்லாருக்கிட்டையும் கேட்குறான். அப்பதான் எல்லாருமே சொல்றாங்க, இப்படிதான் நாங்களும் இதே வீட்டுல தங்குற மாதிரி ஆயிடுச்சு. இந்த வீட்டுக்கு போன யாரையுமே அந்த பேய்ங்க வெளியே விடுறதில்ல. ஸோ நம்ம இங்க இருந்து தான் இந்த வீட்டுல இருந்து ஏதாவது பண்ணி தான் வெளியில போக முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ ஃபாதர் பென்னு கிட்ட சொல்றாரு, உங்ககிட்ட இருக்கிற கேமராவை வச்சு இங்க இருக்கிற கோஸ்ட்டை நீ போட்டோ எடுத்தேன்னா மட்டும்தான் இந்த வீட்டுல இருக்கிற மர்மத்தை நம்மளால கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. சரி ஓகேன்னு பென்னும் ஒத்துக்கிறாரு. இப்ப திடீர்னு அந்த சின்ன பையன் அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறான். ஏன்னா 12 மணிக்கு அப்புறம், நைட்டு 12 மணிக்கு அப்புறம் தான் கோஸ்டிங் எல்லாம் வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறான். முதல்ல பென் அதை நம்பாம வேற வழியா போறாரு. ஆனா அந்த பேய்ங்க எல்லாம் சேர்த்து பென்னை ஒரு காட்டு காட்டிடுதுங்க. அதுக்கப்புறம் தான் பென் இதை நம்ப ஆரம்பிக்கிறாரு. இப்பதான் எல்லாரும் ஒரு முடிக்கு வராங்க, நாம ஏதாவது பண்ணி இந்த வீட்ல இருந்து எப்படியாவது தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்கு. ஸோ இப்ப ஃபாதர் சொல்றாரு, ப்ரூஸ்னு ஒருத்தர் இருக்கிறாரு, இந்த வீட்டை பத்தி நிறைய ஆராய்ச்சி பண்ண ஒரு மனுஷன், அவரை போய் பார்த்தோம்னா நமக்கு நிறைய க்ளூ கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ பென்னும் அந்த ஃபாதரும் சேர்ந்து அந்த ப்ரூஸை தேடி போறாங்க. ப்ரூஸ் ஒரு ப்ரொஃபஸர். அது மட்டும் இல்ல, ப்ரூஸ் ஒரு ஹார்ட் பேஷண்ட் கூட. நெக்ஸ்ட் வீக் அவருக்கு வந்து ஹார்ட் சர்ஜரி பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஃபாதரும் பென்னும் தாங்க அந்த வீட்டுல கோஸ்ட்டை பார்த்தோம் அப்படின்னு சொல்லி ப்ரூஸ் கிட்ட சொல்லும்போது ப்ரூஸும் ஆசைப்படுறாரு தானும் அந்த வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பென்னும் ஃபாதரும் அவரை அங்க விட்டுட்டு அவருடைய டீட்டெயில்ஸ் மட்டும் எடுத்துட்டு அங்கிருந்து ஓடிடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க போய் மீட் பண்றது ஹேரிட் அப்படிங்கிற ஒரு சூனியக்காரிய. அவ ஒரு மீடியேட்டர், அதாவது பேய்ங்க கிட்ட எல்லாம் பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆளு தான் அவ. ஸோ அவளும் அவங்களுக்கு தேவைங்கிறதுனால அவளையும் போய் மீட் பண்றாங்க. அவளை அந்த வீட்டுக்கும் கூட்டிட்டு வராங்க. அங்க வந்து அவ, இங்க ஒரு பேய்ங்க இல்ல, நிறைய பேய்ங்க இருக்கு, ஆனா நீங்க யாரும் கவலைப்பட வேண்டாம், நான் எப்படியாவது இந்த பேய்ங்களெல்லாம் ஓட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறா. போன வேகத்திலேயே திரும்பி வந்து எல்லாரையும் திட்டுறா. ஏன்னா ஃபாதருக்கும் பென்னுக்கும் நடந்தது மாதிரி அவளுக்கும் நடந்திருக்கும் போல இருக்கு. ரொம்ப கோவப்படுறா. ஸோ கடைசி என்ன ஆச்சு அப்படின்னா, இப்ப இவங்க எல்லாருமே அந்த வீட்டுல தங்குற மாதிரி ஆயாச்சு. இப்ப எல்லாரும் சேர்ந்து அந்த ப்ரொஃபசர் கிட்ட இருந்து எடுத்துட்டு வந்தாங்க இல்லையா, அந்த டீட்டெயில்ஸ் வச்சு அந்த வீட்டோட ஹிஸ்டரிய படிக்கிறாங்க. இந்த வீட்டை முதல் முதல் வாங்குனது வில்லியம் அப்படிங்கிற ஒருத்தர். அவரு அவங்க ஒய்ஃப் இறந்ததுக்கு அப்புறமா அவங்க ஒய்ஃப் கிட்ட பேசுறதுக்காக ஒரு கல்ட் மாதிரி பேஸ்மெண்ட்ல நடத்தி இருக்கிறாரு ஒரு லேடியை கூட்டிட்டு வந்து. அந்த கல்ட்டுக்கு அப்புறம் தான் இந்த அமானுஷ்ய விஷயங்கள்லாம் இந்த வீட்டுல நடக்குது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த ப்ளூ பிரிண்ட்ல எந்த இடத்துலயுமே அப்படி ஒரு பேஸ்மெண்ட் இருக்கிற மாதிரி எங்கேயுமே தெரியல. ஸோ இவங்களுக்கு அங்க என்ன நடந்ததுன்னே கண்டுபிடிக்க முடியல. அது மட்டும் இல்லாம வில்லியம்க்கு அப்புறமாவே இந்த வீட்டை மொத்தம் 66 பேர் வாங்கியிருக்கிறாங்க. இதுல என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, அந்த 66 பேருமே சூசைட் பண்ணி தான் இறந்திருக்காங்க.
சரி, இதுல எதுவும் கண்டுபிடிக்க முடியல. இந்த வீட்ல ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு, வீட்ட சுத்தி சுத்தி தேடுறாங்க. ஏதாவது பொருள், ரூம் அந்த மாதிரி இருக்கான்னு பார்க்கலாம் அப்படின்னு தேடிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா, பென்னுக்கு ஒரு செவத்துல இருக்கிற வில்லியமோட ஃபோட்டோ மேல டவுட் வருது. ஏன்னா, அந்த ஃபோட்டோல 2 கண்ணுமே ஓட்டையா இருக்குது. ஸோ பென்னு போய் அந்த ஓட்டைக்குள்ள கை விடுறான். அப்படி கை விட்ட உடனே அந்த டோர் ஓப்பன் ஆகுது. அதுதான் பேஸ்மெண்ட்டுக்கு போற வழி. ஸோ இந்த இடத்துல தான் அந்த கல்ட் நடந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. நம்ம பிரசன்ட்ல இருக்கிறாங்கல்ல சூனியக்காரி, அவங்க வந்து அதே மாதிரி ஒரு கல்ட் நடத்தி, நம்ம வில்லியமோட ஆவிக்கிட்ட பேசணும் அப்படின்னா, நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்றாங்க. ஆனா வில்லியம் அங்க வராரு. பட் ஆனா என்ன சொல்லிடுறாரு அப்படின்னா, நீங்க என் ஒய்ஃப தான் கூப்பிட்டு பேசணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. இவங்க வில்லியமோட ஒய்ஃப கூப்பிட ட்ரை பண்ணும்போது, அங்க வேற ஏதோ ஒரு ஆவி வந்து எல்லாரையும் அடிச்சு தொரத்தி, தர தரன்னு இழுத்துட்டு போய் வெளியே போட்டுருது. இந்த டைம் பார்த்து நம்ம ப்ரொஃபசர் பிரைஸும் அந்த இடத்துல வந்து மாட்டிக்கிறாரு. ஸோ இப்போ எல்லாரும் வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் இந்த பங்களால கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் பென் கவனிக்கிறாரு. அங்க ஒரு மாடி படி இருக்கிறத கவனிக்கிறாரு. அது கொஞ்சம் மறைவானது மாதிரி இருக்கு. அந்த மாடி படியில ஏறி மேல போறாரு. ஆக்சுவலா அது ஒரு பரண். அங்க வந்து நிறைய வேண்டாத பொருள்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டே இருக்கும்போதே திடீர்னு ஒரு சூட்கேஸ் மட்டும் மேலையும் கீழையுமா ஆடிட்டே இருக்கிறத கவனிக்கிறாரு. ஸோ அந்த சூட்கேஸை எடுக்கிறாரு. பேய்ங்கெல்லாம் அவரை துரத்துது. அந்த டைம்ல பென் கீழே ஓடி வந்து விழுந்துடுறாரு. அந்த பெட்டியை திறந்து பார்த்தா அந்த பெட்டிக்குள்ள ஒரு கிளாஸ் பால் ஒண்ணு இருக்குது. அது போக ஒரு டைரி இருக்குது. இதை பார்த்த சூனியக்காரி ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாங்க. ஏன்னா இந்த ரெண்டுமே அவங்களுடைய பாஸோடது. அதாவது நம்ம சூனியக்காரியோட பாஸோடது. அந்த பாலை எடுத்து வச்சு அதுல இருக்கிற அந்த டைரியில இருக்கிற வசனங்களை சொல்ல ஆரம்பிச்ச உடனே சூனியக்காரோட பாஸ் அதுல வராங்க. அந்த கண்ணாடி பால்குள்ளாடி வராங்க. அவங்க தான் இந்த வீட்டுல என்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. வில்லியம் தன் ஒய்ஃபு கிட்ட பேசுறதுக்காக ஒரு கல்ட் நடத்திருப்பாருல்ல, அந்த கல்ட்டை நடத்தினதே இந்த அம்மா தான். இந்த அம்மா என்ன பண்ணியிருக்கிறாங்க, வில்லியமோட ஒய்ஃப் கிட்ட பேச ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. ஆனா எல்லா நாளுமே வேற வேற பேய்ங்க தான் வந்திருக்குது. அட்லாஸ்ட் வில்லியமோட ஒய்ஃப் வந்து சொல்லியிருக்கிறாங்க, நீ வந்து சூசைட் பண்ணி இறந்தேன்னா மட்டும்தான் நான் உன் கூட பேச முடியும் அப்படின்னு சொல்லி வில்லியம் கிட்ட சொல்ல, வில்லியமும் சூசைட் பண்ணி இறந்துடுறாரு. ஆனா வில்லியம் கிட்ட பேசுனது ரியலாவே அவங்களோட ஒய்ஃப் கிடையாது. இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த சூனியக்காரி எப்படியாவது இதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பங்களாக்கே திருப்பி வராங்க. அப்படி வரும்போது இந்த சூனியக்காரிய ஒரு கருப்பு உருவம் இந்த கண்ணாடி பவுலுக்குள்ள மறைச்சு வச்சிருது. இப்பதான் இவங்க சொல்றாங்க, இது சாதாரண பேய் கிடையாது. இது வரைக்கும் 999 பேரை கொன்னு இருக்கு. அதுக்கு மொத்தம் 1000 ஆவிகள் தேவைப்படுது. அதோட பலம் கூடுறதுக்கும், அதோட சக்தி அதிகரிச்சு அது அப்படியே இருக்கிறதுக்கும் அதுக்கு 1000 ஆவிகள் தேவைப்படுது. 999 ஆவிங்க கிடைச்சிருச்சு. இன்னும் ஒரு ஆவி அதுக்கு தேவைப்படுது. ஸோ அதுக்காக தான் இது இவ்வளோ உங்களை எல்லாம் இந்த வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறத இந்த சூனியக்காரி வந்து சொல்றாங்க. இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. எப்படியாவது அந்த கோஸ்ட் யூஸ் பண்ண ஏதாவது ஒரு பொருள் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா, இந்த டைரியில இருக்கிற மந்திரத்தை வச்சு அந்த கோஸ்ட்டை நம்ம வந்து அழிச்சிடலாம், இந்த வீட்டுல இருந்து தப்பிச்சிடலாம்னு சொல்யூஷன் சொல்றாங்க.
இப்பதான் இவங்க எல்லாருக்குமே புரியுது, அந்த கருப்பு உருவம் யாருன்னு தெரிஞ்சா மட்டும்தான் அதை யூஸ் பண்ண பொருள் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ முதல்ல அந்த கருப்பு உருவம் யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்றாங்க. வந்து கேபி கிட்ட நெருங்கி பழகி அந்த சின்ன பையனை பத்தி தெரிஞ்சுக்கிறாரு. அந்த சின்ன பையனோட அப்பா 2 வருஷத்துக்கு முன்னாடி அவனை விட்டுட்டு போயிருந்திருப்பாரு. அதனாலதான் எப்பவுமே அந்த சின்ன பையன் தனிமையாவே இருக்கிறான் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறாரு. அந்த ஆவி யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்க நம்ம பிரசன்ட்ல இருக்கிற சூனியக்காரி மறுபடியும் அதே மாதிரி ஒரு கல்ட்டு நடத்துறாங்க. இதுல நம்ம சூனியக்காரியோட பிளான் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய சோல் இந்த கல்ட்டு நடத்தும் போது அவங்களுடைய சோல் அவங்கள விட்டு தனியா பிரிஞ்சு போய் அந்த கருப்பு உருவம் யாரு அப்படிங்கறத பேயோட பேயா சேர்ந்து கண்டுபிடிச்சிட்டு வரணும். இதுதான் அவங்களுடைய பிளான். ஆனா இவங்க அந்த கட்டில ஏதோ ஒரு தப்பு பண்ணிடுறாங்க. இதனால பென்னோட சோல் தனியா பிரிஞ்சு போயிடுது. 12 மணி ஆன உடனே எல்லா பேய்களுமே ஓட ஆரம்பிக்குதுங்க. ஏன்னா அந்த கருப்பு உருவம் வர்ற டைம் போல இருக்கு. ஸோ அந்த ஒளிஞ்சிருக்கிற இடத்துல தான் பேசிக்குதுங்க. எப்படின்னா, நாளைக்கு அமாவாசை, நாளைக்கு தான் அந்த 1000வது ஆவி அவனுக்கு தேவைப்படுது. எப்படியாவது அந்த 1000வது ஆவி அவனுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா அவன் தீராத ஒரு சக்தியை பெற்றுவான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பென் இதை கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. ஒரு டேபிள்குள்ள போய் ஒளிஞ்சும் செய்யறாரு. ஆனா இதை கண்டுபிடிச்ச அந்த கருப்பு உருவம் பென்னை துரத்த ஆரம்பிக்குது. ஸோ அவர் எப்படியோ தப்பிச்சு அங்கேருந்து போய் அவரோட உடம்போட அவரோட சோல் வந்து போய் சேர்ந்துடுது. இதுக்கப்புறம் தான் தெரியுது பென்னுக்கு, அந்த கருப்பு உருவத்தால யாரையுமே கொல்ல முடியாது. அவங்கள மைண்ட் வாஷ் பண்ணி அவங்கள சூசைட் தான் பண்ணிக்க வைக்க முடியும் அப்படின்னு தெரியுது. இப்பதான் தெரியுது இந்த 999 பேரும் எப்படி இறந்திருப்பாங்க அப்படின்னு. ஸோ பென் இப்ப அந்த உருவத்தை பார்த்துட்டாரு இல்லையா? ஸோ பென்னும் ப்ரொஃபஸரும் சேர்ந்து அந்த ஓவியெல்லாம் வரைவாங்க இல்லையா? அவங்க கிட்ட போயிட்டு பென்னு சொல்ல சொல்ல அந்த ஓவியத்தை வந்து அவங்க வரைகிறாங்க. அந்த ஓவியத்தை வரைஞ்சு முடிச்ச உடனே பிரேஸ் அதை கண்டுபிடிச்சிடுறாரு. ஏன்னா இவர் ஏற்கனவே ஆராய்ச்சி பண்ணியிருப்பாரு இல்லையா? இவன் பேரு கேப்ரியல். இவன் சின்ன வயசுல யாரு கூடயுமே பேசாம வித்தியாசமா இருந்ததுனால ஊர் மக்கள் எல்லாம் இவனை பத்தி இல்லாதது பொல்லாதெல்லாம் அவங்க அப்பா கிட்ட சொல்லி கொடுத்து அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பியிருப்பாங்க. இவங்களையும் கோவமான கேப்ரியல் பிளாக் மேஜிக்கை கத்துட்டு வரான். முதல்ல அவங்க அப்பாவை தான் கொல்றான். அதுக்கப்புறம் அந்த அவங்களுடைய சொந்தக்காரங்க, அந்த ஊர்க்காரங்க எல்லாரையுமே கொல்றான். இப்படிதான் அவன் 999 பேரை கொன்னு இருப்பான். இப்ப அவனை பத்தின உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற அந்த கருப்பு உருவம் எல்லாரையுமே துரத்த ஆரம்பிக்குது. முதல்ல எல்லாம் வச்சு கடிக்க விடுது. பட் அதுல இருந்து எப்படியோ தப்பிச்சிடுறாங்க ஃபாதரும் பென்னும். இப்ப அந்த ஃபாதர், பென்னு, அந்த குட்டி பையன் 3 பேரும் அந்த கருப்பு உருவம் இருக்கு இல்லையா கேப்ரியல், அவங்க வீட்டுக்கு போறாங்க. அங்க போனாதான் இவன் யூஸ் பண்ணக்க ஏதாவது ஒரு திங்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போறாங்க. அப்ப இந்த பங்களா வந்து பாத்தீங்கன்னா நல்லா ரெனிவேட் பண்ணி நல்ல மாடுலேஷனா மாத்தி வச்சிருக்கிறாங்க. ஸோ அங்க போய் விசாரிச்சு அந்த பொருள் எல்லாத்தையுமே இங்க ரெனிவேட் பண்ணிட்டாங்க, அந்த பொருள் எதுவுமே இங்க இல்ல அப்படின்னு சொல்றாங்க.
அந்த டைம் தான் பென்னுக்கு ஒரு யோசனை வருது. ஏன்னா அந்த கேப்டன் பேய் பென்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்குது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறான் பென். ஸோ அந்த கேப்டன் பேய்கிட்டயே அந்த ஹெல்ப் கேட்கறான். அந்த கேப்டன் பேயும் ஒரு டீல் போடுது. நான் உனக்கு ஹெல்ப் பண்ணா நீ என்ன இந்த ப்ராப்ளம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கடலை கூட்டிட்டு போய் விட்டுடணும் சரியா அப்படின்னு சொல்லுது. பென் இதுக்கு ஒத்துக்கிறான். ஸோ அந்த கேப்டன் பேய் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவனை கூட்டிட்டு ஒரு இந்த தீயெல்லாம் பத்த வைப்பாங்கல்ல குளிர் காய்கிறதுக்காக, அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போகுது. அங்க ஒரு சின்ன ஓட்டை தான் இருக்கு. பென்னாலேயோ ஃபாதராலேயோ இறங்க முடியாது. ஆனா அந்த குட்டி பையனால இறங்க முடியும். ஸோ அவனை கீழே இறக்கி விடுறாங்க. அங்க போய் பார்த்த அந்த குட்டி பையன் ரொம்ப ஆச்சரியப்படுறான். ஏன்னா அங்க நிறைய கல்லறைகளா இருக்கு. இந்த 999 பேரையும் கொன்னு அங்கதான் கல்லறையில வச்சிருப்பான் இவன். ஸோ இவன் என்ன எல்லா கல்லறைகள் பக்கத்துலயுமே தேடுறான். அங்க ஒரு தொப்பி கிடக்கிறத பாக்குறான். அந்த தொப்பி எடுத்து பார்த்தா உள்ள ஒரு மண்டை ஓடு இருக்குது. இப்பதான் புரியுது கேப்ரியல் எப்படி இறந்தான் அப்படிங்கிறது. தன்னைத்தானே வெட்டிட்டு அந்த தொப்பியோட இறந்து போயிருப்பான் அவன். ஸோ அவங்க 3 பேரும் தொப்பியை எடுத்துட்டு மறுபடியும் அந்த பங்களாவுக்கே வராங்க. குட்டி பையனை கார்லயே உட்கார வச்சுட்டு ஃபாதரும் பென்னும் மட்டும் உள்ள போறாங்க. அதுக்குள்ளாடி அந்த கேப்ரியல் பேயி ப்ரொஃபசர் உடம்புக்குள்ள புகுந்துட்டு மத்த 2 லேடிஸையும் கட்டி வச்சிட்டு இருக்கோம். ஸோ ஃபாதர் என்ன பண்றாரு, அந்த ப்ரொஃபசர் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. பென்னு போய் அந்த 2 லேடிஸையும் காப்பாத்துறான். இந்த சண்டையில அந்த துப்பிய அந்த பேய் நெருப்புக்குள்ள தூக்கி போட்டுடுது. இத பார்த்த ஃபாதர் அதை எப்படியாவது எடுக்கணும் அப்படின்னு ட்ரை பண்றாரு. இந்த டைம்ல தொப்பிய நெருப்புக்குள்ள போட்டுட்டு அந்த பேய் ப்ரொஃபசர் உடம்புல இருந்து போயிருது. ஏன்னா அங்க தனியா இருக்கிறான் நம்மளுடைய சின்ன பையன். அவனை போய் அவனை மைண்ட் வாஷ் பண்ணி அவனை சூசைட் பண்ணிக்க தூண்டுது. ஸோ ப்ரொஃபஸரும் ஃபாதரும் சேர்ந்து அந்த தொப்பியை கொஞ்சமா எடுத்துடுறாங்க. ஃபுல்லா எரிய முன்னாடியே கொஞ்சம் ஒரு பீஸை மட்டும் எடுத்துடுறாங்க. இப்ப நம்ம பென்னை காட்டுறாங்க. அந்த லேடிஸை காப்பாத்துறான்ல, காப்பாத்தினோடனே கேபி கேக்குறாங்க, என் பையன் எங்க அப்படின்னு கேட்டு அவன் கார்ல உட்காந்துட்டு இருக்கிறான், அவன் அவன் அப்பா கூட பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றான். இப்பதான் கேபி ஒரு விஷயத்த சொல்றாங்க, அவங்க அப்பா இறந்து 1 வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பென்னுக்கு நல்லா புரிஞ்சு போச்சு, தற்கொலை பண்ண வைக்கிறதுக்கு அந்த சின்ன பையனை தான் அந்த பேய் சூஸ் பண்ணிருக்கு அப்படின்னு தெரிஞ்சிட்டு பென்னு போய் இந்த உண்மையெல்லாம் எடுத்து சொல்லி அந்த சின்ன பையனை காப்பாத்திடுறான். இப்போ மத்த பேய்ங்க எல்லாம் சேர்ந்து நம்ம ஃபாதரை வந்து துரத்த ஆரம்பிக்குதுங்க. அப்பதான் ஃபாதர் சொல்றாரு, நமக்குள்ள ஒரு டீல் போட்டுக்கலாம், உங்களையெல்லாம் இந்த நிலைமைக்கு ஆளாக்குன அந்த பேயை நம்ம அழிச்சிடலாம், அழிச்சதுக்கு அப்புறமா நீங்க ஃப்ரீயா அந்த வீட்டுல சந்தோஷமா சுத்தலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த பேய்ங்களை மைண்ட் வாஷ் பண்ணி அந்த பெரிய பேயை அழிக்கிறதுக்காக கூட்டிட்டு வராங்க. ஸோ எல்லாரும் அந்த பெரிய பேயை தேடி போறாங்க. அவனை ஒரு கல்லறையில வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ பென்னு கிட்ட அந்த பேய் சொல்லுது, இவங்க யாருமே வேண்டாம், நீ சூசைட் பண்ணிக்கோ, உன் ஒய்ஃப் கிட்ட அப்ப போய் நீ சேர்ந்துடலாம். ஸோ நீ சூசைட் பண்ணிட்டேன்னா இவங்க எல்லாரையுமே நான் விட்டுறேன் அப்படின்னு சொல்லுது. பென்னு இதுக்கு முதல்ல ஒத்துக்கிறான். அந்த டைம் பார்த்து நம்ம சூனியக்கார அக்கா அவங்களுடைய பாஸை கூட்டிட்டு வராங்க. ஸோ அந்த அந்த கண்ணாடி பாலுக்குள்ள இருந்து அவங்கள விடுவிச்சு அவங்களையும் கூட்டிட்டு வராங்க. அந்த வசனத்தை வாசிக்கிறாங்க. அந்த டைம்ல ப்ரொஃபஸரும் அந்த தொப்பியோட ஒரு பீஸோட அங்க வந்துடுறாரு. ஸோ அந்த தொப்பியோட பீஸை ஒரு பெரிய பாதாளம் மாதிரி இருக்கு, அதுக்குள்ள தூக்கிட்டு போய் போட்டுடுறாங்க. ஸோ இந்த பாதாளம் என்ன ஆகுது அப்படின்னா நல்லா ஓப்பன் ஆயிடுது. இவங்க அந்த மந்திரத்தை சொல்லும் போது அந்த பேய் இருக்கு இல்லையா, அந்த கருப்பு உருவம் அந்த பாதாளத்துக்குள்ள போயிடுது. ஸோ இப்படியே இந்த கதையை முடிக்கிறாங்க. மற்ற எல்லா பேய்ங்களும் அதே பங்களாலே விட்டுடுறாங்க. ஸோ பென்னும் ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாரு. பழசையெல்லாம் மறந்து கேபி கூட சந்தோஷமா இருக்க ஆரம்பிக்கிறாரு. கேபி, அந்த சூனியக்கார அம்மா, அந்த ப்ரொஃபஸர் எல்லாருமே ஒரே வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு ஹாப்பியான எண்டிங்கோட இந்த படத்தை முடிக்கிறாங்க. உங்களுக்கு இதை மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியோட நான் உங்களை மீட் பண்றேன். பை. This is உங்கள் ஜாக்லின்.